Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதம் இரண்டாம் நாள், சதுர்த்தி திதி நாளை அதிகாலை ஐந்து மணி பதினான்கு நிமிடம் வரை. மூலம் நட்சத்திரம் இன்று மாலை நான்கு மணி ஏழு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நற்பலன்கள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ஏதேனும் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய முடிவுகளை செயல்படுத்தி அதன் மூலமான நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் பாக்கியஸ்தானத்துல வலுவாக உட்கார்ந்திருக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குருவோட வீட்டுல உட்கார்ந்திருக்கிறார் இல்லையா, பெரிய சோகங்கள் எதுவுமே இல்லாத சுமைகளை இறக்கி வைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பாக்கியஸ்தானத்துல இன்றைக்கு சந்திரன் இருப்பது என்பது ஒரு நிறைவான நல்ல நாளாகவும், சொந்த ஊர்ல இருந்து வரக்கூடிய தகவல்கள், இது நாள் வரைக்குமே சொந்த ஊர்ல அங்கே ஒரு சரியில்லைங்க, வீடு சரியில்லை, காடு சரியில்லை, குத்தகைக்கு வாங்கினவர் அப்படி இருக்கிறாரு, விவசாயம் சரியில்லை, அங்கிருந்து வரக்கூடிய அண்ணன் தம்பி சமாச்சாரங்கள், இது போன்ற அமைப்புகள்ல சொந்த ஊர்ல இருந்து எப்ப பார்த்தாலும் இப்படித்தான் ஒரு நியூஸ் வந்துகிட்டே இருக்குமா என்கின்ற மாதிரியாக குறைகளோடு இருந்து வந்த மேஷராசிக்காரர்களுக்கு சொந்த ஊர் பற்றிய தகவல்கள் நன்றாக இருக்கக்கூடிய நிலைமை. வெளிநாடுகள் வெளிமாநிலங்கள்ல இருந்து பூர்வீகத்துக்கே திரும்பி போயிடணுன்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கின்ற இடங்களிலேயே நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, மீண்டும் சொந்த மாவட்டத்திற்கு சொந்த மாநிலத்திற்கு வரக்கூடிய அத்தனை நல் வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு இன்றைக்கு மாலை நான்கு மணிக்கு பிறகு ஆன்மீக எண்ணங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த வருஷம் இந்த தெய்வத்துக்கு மாலை போடலாம், இந்த தெய்வத்தை கும்பிடலாம், ஒரு கும்பாபிஷேகத்துக்கு ஹெல்ப் பண்ணலாம், ஒரு தான தர்மங்கள் செய்யலாம் என்கின்ற மாதிரியாக நல்ல எண்ணங்கள் வரக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்குதுங்க மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. அவர் இன்னைக்கு தேய்பிரையிலேயே இருக்கிறார். சதுர்த்தி திதிக்கு வேற வந்துட்டார். குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சந்திராஷ்டம சந்திரன் மனசுல குழப்பத்தை உண்டு பண்ணுவார். இது சரியா அது சரியா, வெள்ளை சரியா சிகப்பு சரியா கருப்பு சரியா என்கின்ற மாதிரியாக எண்ண குழப்பங்கள் வண்ண குழப்பங்கள் போன்றவைகளை அமையக்கூடிய ஒரு அமைப்பு இன்றைக்கு சந்திராஷ்டம நாள்ல இருக்குதுங்க. முக்கியமான முடிவுகள் எதையும் எடுக்கக்கூடாதுங்க. ஒரு தொழில் முடிவுகள், ஒரு வேலையை விட்டுறலாமா, இந்த தொழிலை பார்க்கலாமா அந்த தொழிலை பார்க்கலாமா என்கின்ற மாதிரியான முக்கிய முடிவுகள் நீங்களே எடுக்கக்கூடிய முடிவுகளை இன்னைக்கு நீங்களா எடுக்காம வீட்டில் இருக்கிற மனைவி கணவர்கிட்ட ஒரு வார்த்தை கலந்து பேசிக்கிட்டு, பெரியவங்க யாருன்னா தாத்தா பாட்டி அம்மா அப்பா போன்ற வயதுக்கு பெரியவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக முடிவுகளை எடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
ஏடிஎம் போகிறவங்க, அந்த பேங்க்குக்கு போகிறவங்க பணத்தை போடுறது, பணத்தை வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல அக்கம் பக்கம் இருக்கிறவங்க நம்ம கவனத்தை திசை திருப்பாமல் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு. இப்போ பாருங்க, ஃபோனை எடுத்தாலே ஃபேக் கால்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய சைபர் கிரைம் கால்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குங்க. அங்கே இப்படிங்க, இங்கே இப்படிங்கன்னு நம்மளை ஏமாத்துறதுலேயே நிறைய கால் வருது. ஆக எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு தொலைபேசியில் ஒன்று வந்துட்டா கூட எதையுமே தீர விசாரிக்காம நம்ப தேவையில்லாத நாளாக இன்றைக்கும் நாளைக்கும் சந்திராஷ்டம நாளாக அமைஞ்சிருக்குங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திரன் ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கக்கூடிய வலிமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மிகப்பெரிய நல்ல பலன்கள், கணவன் மனைவி உறவுகள்ல நல்லவைகள், நட்புகள் கை கொடுக்கக்கூடிய சூழல்கள், எதையும் தனியே தானே தனியாக நின்று சாதிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு யார் கணவன் யார் மனைவி என்கின்ற ஒரு உறவுகள் நிலைக்கக்கூடிய தன்மைகள், யாருன்னு அடையாளம் காட்டப்படக்கூடிய தன்மைகள்லாம் இன்னைக்கு உண்டு. எதிர்பாலினத்தவரின் மீது ஈர்ப்பு ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். காதல் வரக்கூடிய நாளாக கூட இந்த நாளை சொல்லலாம். அவரவருடைய பருவத்திற்கு ஏற்றாற் போல வேலை செய்கிற இடங்கள்லையோ அல்லது வெளியிலேயோ ஏதேனும் ஒரு நிலையில இவரை ஏன் நம்ம கணவனாகவோ மனைவியாகவோ அடையக்கூடாது என்பதற்கான ஒரு தைரிய உணர்வுகள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு நண்பர்களால ஆதாயம் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. குறிப்பாக சொல்லப்போனால் வேறு இன மத மொழி பேசக்கூடிய நண்பர்களின் மூலமாக ஒரு தொழில் முயற்சிகளோ அல்லது ஒரு விதமான அறிமுகங்கள் கிடைத்து அதன் மூலமாக வாழ்க்கை கொஞ்சம் திசை மாறக்கூடிய முன்னேற்ற பாதையை நோக்கி போகக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு சந்திரன் ஆறில் மறைந்திருக்கக்கூடிய நாள். ஆனா அப்படி ஒன்றும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இப்போது வராது. பொதுவாகவே ஒன்று மூன்று ஆறு ஏழு பத்து பதினோரு ஆகிய இடங்கள்ல சந்திரன் நன்மையை தருவார் அப்படின்னு தான் மூல கிரந்தங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் அவர் தேய்பிறையாக இருந்தாலும் சதுர்த்தி திதி தாண்டாத ஒரு அமைப்புல தான் இருக்கிறாரு. பெரிய கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு இப்போது இருக்காது. கடகராசிக்காரர்களுக்கு விடிந்தே விட்டது அப்படிங்கிறதான் உண்மை. இன்னும் சில பேர் கொஞ்சம் உணராம இருக்கிறீங்க. அஷ்டமச்சனி முடிஞ்சா கூட இன்னும் வந்து மழை விட்டும் தூவானம் விடலையே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமா தானுங்க இருக்கு அப்படின்றவங்களுக்கு ஒரு ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டதை வந்து ரெண்டு நாள்ல ரெண்டு வாரத்துல கண்டிப்பாக பிரச்சனைகள் போயிடாதுங்க. ஒரு ரெண்டு மாசமாவது ஆகணும் இல்லையா? இதோ அதோ என்கின்ற மாற்றங்கள் இந்த வாரத்திலிருந்தே வரக்கூடிய நிலைமைகள் கண்டிப்பாக உண்டு. வேலையில நல்ல பேர் எடுக்க முடியும். வேலை நல்ல வேலையா கிடைக்கும். தற்காலிகமாக இருப்பவர்களுக்கு நிரந்தர வேலைகள் கிடைக்கும். நிரந்தர நிம்மதி சந்தோஷம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு கடன் தொல்லைகளால ஒரு பிரச்சனைகள் இருந்து வருமானமே இல்லாம இருக்குதே, நான் எப்படித்தான் பிழைப்பேன் என்கின்ற மாதிரியான ஒரு சூழல்ல இருந்தவர்களுக்கு எல்லாமே குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய அளவிற்கு நல்ல வருமானங்கள் அடையாளம் காட்டப்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எதிலும் வெற்றி கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய சுப நாளுங்க இன்றைக்கு. ராசிபலன் நிகழ்ச்சி தொடர்கிறது.
சிம்மராசிக்காரர்களுக்கு பஞ்சமஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய ஐந்தாம் இடத்துல இன்றைக்கு சந்திரன் வலுவாகவே இருக்கிறார். பெரிய அளவுல கஷ்ட நஷ்டங்கள் எதையும் கொடுக்காம குழந்தைகளை பற்றிய கவனம், குழந்தைகளை பற்றிய ஒரு எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இன்னைக்கு உண்டு. ஏதோ குழந்தை இப்படி தனியா இப்படி பண்ணுதே, அப்படி பண்ணுதே, அல்லது குழந்தையுடைய மனசுல ஏதானும் வருத்தம் இருக்குமோ. இந்த காலத்துல பாருங்க, டீனேஜ் குழந்தைகளை புரிஞ்சுக்கிற மாதிரி பெரிய கஷ்டம் எதுவுமே கிடையாது. உங்க காலத்திலையும் எங்க நம்ம காலத்திலையும் பிறக்கும் பொழுதே யார் கையிலையுமே செல்போன் கில்போன்லாம் கிடையாது. இன்னைக்கு பாருங்க, குழந்தைகளுடைய கையடக்க கருவிலேயே நமக்கு தெரியாததெல்லாம் குழந்தைகளுக்கு தெரியக்கூடிய அமைப்பு, நமக்கே தெரியக்கூடாததெல்லாம் குழந்தைகளுக்கு தெரிய வேண்டிய அமைப்புகள்லாம் இப்போ வந்துருச்சு. ஆக குழந்தைகளை பற்றிய எண்ணங்கள் கொஞ்சம் மனசை சிம்மராசிக்காரர்களுக்கு அப்படியா இப்படியான்னு இருந்தாலும் கூட பிற்பகலுக்கு பிறகு அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நம்ம குழந்தைகள் நல்லா தான் இருக்கும், கட்டுப்பாடான குழந்தைகள்னு சில நல்ல தகவல்கள் வரக்கூடிய யோக அமைப்புகள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இளைய பருவத்தினருக்கு அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அப்பா அம்மா பே நீங்க சொல்ற பேச்சை அப்பா அம்மா கேட்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஏதாவது ஒன்றில் வந்து இந்த பையனுக்கு இந்த பெண்ணுக்கு இதை செஞ்சு கொடுக்கலாம், இவருடைய ஆசையை நிறைவேற்றி வைக்கலாம் என்று பெரியவர்கள் அந்த மனதார நினைக்கக்கூடிய அமைப்போலும் இன்றைக்கு இருக்கிறது. ஆகவே தந்தை மகள், தகப்பன் மகன் போன்ற உறவுகள் மிகப்பெரிய அளவுல ஒத்துழைக்கக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சந்திரன் இன்றைக்கு நான்காம் இடத்துல இருக்கிறார். மிகப்பெரிய யோக பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. வியாபாரம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், முயற்சிகள் எல்லாம் நல்ல விதமாக இருக்கக்கூடிய தன்மைகள். கடந்த காலத்துல கை கொடுக்காத வாகன தொழில் இப்போது கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ரெண்டு சக்கர வாகனத்திலிருந்து நான்கு சக்கர வாகனத்திற்கு முன்னேறக்கூடிய ஒரு சில நிலைகள். கடந்த காலத்துல நஷ்டத்தை மட்டுமே செய்து கொண்டிருந்த, நஷ்டத்தை மட்டுமே கொடுத்து கொண்டிருந்த தொழில் அமைப்புகள்லாம் முன்னேற்றமாக இருக்கக்கூடிய நிலைமை என மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கக்கூடிய யோக ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்கும் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு வீடு சார்ந்த விஷயங்கள்ல இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல பலன்கள் நடக்கும். கிராமத்துல சொந்த ஊர்ல வீடு கட்டலாம்னு நினைக்கிறேன், அது முடியுமா முடியாதான்றவங்களுக்கு கண்டிப்பா கட்ட முடியும் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய நாள். வீடு கட்டுவதற்கு சகோதரர்களோ மாமன் மச்சான் போன்றவர்களோ மாமனார் மாமியார் போன்றவர்களோ உதவிகள் செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. யாரை போய் கேட்டாலும் இல்லைன்னு இருந்த நிலைமையில ஒரு புது வீடு கட்ட ஆரம்பிக்கிறேன், கட்டலாம்னு நினைக்கிறேன், நீ கொஞ்சம் கை கொடுத்தேன்னா நல்லா இருக்கும்னு சொன்னா ஆரம்பிங்க, நம்மளால முடிஞ்சதை செய்யலாம் என்கின்ற மாதிரி சாதகமான பதில்கள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அப்படியே கன்னிராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு மூத்தவர்கள் பெரியவர்கள் கை கொடுத்து உதவக்கூடிய அனுகூல நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திரன் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சுபயோக நன்மைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
பாக்கியாதி ஜீவனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு மூன்றாம் இடத்துல அமைஞ்சிருக்கனால தொழில் முயற்சிகள்லாம் பலிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வாய்ப்புகளை அப்படியே நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைக்குத்தான் போகணும், இந்த படிப்பைத்தான் படிக்கணுன்ற மாதிரியான ஒரே அமைப்புல ஒரு எண்ணங்களை குவிச்சு, இதுதான் நான் என்னுடைய இளம் வயதிலிருந்து இது ஒரு கனவு, இதைத்தான் நான் செய்வேன், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆவேன், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆவேன்ட்டு குழந்தைகள் முழு மூச்சாக படித்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அவர்களுடைய லட்சிய கனவுகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள், அதற்கான அறிமுகங்கள்லாம் கிடைக்கக்கூடிய இளைய பருவத்தினருக்கு நன்மைகளை செய்யக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு திறமையை நிரூபிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அங்கே போனேன் இங்கே போனேன் என்னை பற்றி பாராட்டினாங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் வந்துட்டு பாராட்டுகளை சரிய சொல்லக்கூடிய அமைப்புகளும் இன்றைக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. துலாம் ராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே இன்றைக்கு நிறைவான நல்ல பலன்கள் இருக்கும். கணவனை பற்றி குழந்தைகளை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் எல்லோருக்குமே கணவருடைய ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகக்கூடிய அமைப்புன்னு துலாத்திற்கு நன்மைகள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு தனஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டாம் இடத்துல இன்றைக்கு சந்திரன் வலிமையாகவே இருக்கிறார். பணம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பணம் வர்றது எந்த வழியிலன்றதுல ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லிடலாம். இதை பண்ணலாம், அதை பண்ணலாம், இந்த வேலைக்கு போனால் கொஞ்சம் அதிகமாக சம்பளம் கிடைக்கும், இந்த தொழில் பண்ணால் கொஞ்சம் நல்ல வருமானம் வரும் என்கின்ற மாதிரியாக இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு தெளிவான தீர்மானங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குது. சிலருக்கு பிரிந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வழக்கு வம்புன்னு போய்கிட்டு இருக்கிறவங்க, குடும்ப நல கோர்ட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறவங்க, கணவன் மனைவி பிரிந்து விடலாம் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவங்க, ஒருவேளை கணவனுக்கு மனமாற்றம் ஏற்படாதா அல்லது அவருடைய பழக்க வழக்கங்கள் சரியாக போகாதா? ஏன்னா எப்பவுமே இந்த விவாகரத்திற்கு ஆண்கள் தான் பெரும்பாலும் காரணமாக இருப்பாங்க, பெரும்பாலும்னு சொல்ல வர்றேன். அந்த அமைப்புல ஒரு மாதிரியான மனநிலைமையில் இருக்கக்கூடிய தாழ்வான ஒரு எண்ண அமைப்புகளில் இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்கார சகோதரிகள் எல்லோருக்குமே கணவனால ஒரு மனமாற்றம், அவர் மூலமான ஒரு சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் விருச்சிகராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. சிறப்பு நன்மைகளும் இப்போதைக்கு உண்டு. சில நேர சில அமைப்புகளில் உடல் நலம் நன்றாக ஆகக்கூடிய ஒரு தன்மை, பணத்தை சேமிக்கக்கூடிய அளவிற்கு வருமானம் வரக்கூடிய நிலைமை என எல்லாவற்றிலும் நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்கிறது விருச்சிக ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இன்று. தனுசு ராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதியான சாதகமற்ற தன்மைகளை கொடுக்கக்கூடிய சந்திரன் இன்றைக்கு ராசியிலே இருக்கிறார். அதே நேரத்தில் அவர் சதுர்த்தி திதிக்குள்ள ஒரு நல்ல ஒளி அமைப்புல இருக்கிறதுனால ஏதேனும் ஒரு புதிய மாற்றங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சில பேருக்கு பயணங்களால் இன்னைக்கு தொல்லைகள் இருக்கும். டக்குன்னு ஆசைப்பட்டு ஒரு டிராவல் போனேன், இன்னைக்கும் நாளைக்கும் இந்த பலன் நடக்கும். இங்கே போனால் இங்கே போனால் இன்னார் வர சொன்னார், அவர் வர சொன்னார், போனால் அவரை வர முடியல, அவர் பார்க்க முடியல, அவர் தாங்க வர சொன்னார், ஆனால் ஏன் தப்பும் ஒன்று இருக்குது, அவர் பத்து மணிக்கு வர சொன்னார், நான் பத்தரைக்கு தான் போனேன், ஆறு மனுஷன் பத்து நிமிஷம் இருந்து பார்த்துட்டு போயிட்டார் என்கின்ற மாதிரியாக பயணங்கள் தோல்வியாக முடிதல் அல்லது நினைச்ச மாதிரியாக போயிட்டு அது சரியாக நடக்காத அமைப்புகளில் இன்றைக்கு சில நிலைகள் இருக்கும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டு போன்ற விஷயங்கள்ல இன்றைக்கும் நாளைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேய்பிறை சந்திரன் இன்றைக்கு ராசியிலிருந்து அவர் எட்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால இந்த ஆன்லைன் சூதாட்டம் போன்ற விஷயங்கள்லாம் இன்னைக்கு கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு. பொதுவாகவே சூதாட்டத்தில் தனி மனிதர் எவருமே வெற்றி பெற முடியாது என்பதுதான் உண்மை. அதை இன்றைக்கு தனுசு ராசிக்காரர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகளில் இன்றைக்கு மிகவும் கவனமாக அடுத்தவர் என்ன சொல்றார், இவர் என்ன சொல்றார் அப்படின்றத கேட்காம நம்முடைய மனசு என்ன சொல்லுகிறது என்பதை பார்த்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். பிற்பகல் ஐந்து மணிக்கு பிறகு மனதும் எடுக்கக்கூடிய சில முடிவுகள் நன்றாக இருக்கக்கூடிய யோக நாளாகவே அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள்ல பெரும்பாலானவர்களுக்கு இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு பன்னிரெண்டாம் இடத்துல அமைந்திருக்கிறார். மனைவியோடு கணவனோடு ஒரு பயணம் போகக்கூடிய நாளாக, அந்த பயணத்தின் மூலமாக ஒரு இணக்கமான நல்ல சூழ்நிலைகள், ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அந்த காரியத்தை முடிச்சோம் என்கின்ற மாதிரி சந்தோஷம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா செலவுகள் இருக்கும், அதுவும் மனைவி கணவனால தான் வரும். அவர் இதை கேட்டார், சரி என்னுடைய மனைவி இதை கேட்டாங்க வாங்கி கொடுத்துடலாம், ஆனால் வாங்கி கொடுக்குற அளவுக்கு வசதி வருது இல்லையா? செலவில் இருக்கிறத பார்த்து உண்மையிலேயே எந்த ஒருவரும் பயப்பட தேவையில்லை என்பது தான் இப்போதைக்கு மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு ஜோதிடம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். செலவுகள் அப்படின்னா என்ன? வருமானம் வந்தால் தானே செலவு பண்ண முடியும், காசு இருந்தால் தானே செலவு பண்ண முடியும். காசே இல்லை என்கின்ற நிலைமையை விட செலவு செய்வதற்கு காசு இருக்கிறதே பரவாயில்லையே என்கின்ற அமைப்புகள் இனிமேல் அப்படியே படிப்படியாக மகர ராசிக்காரர்களுக்கு வந்துவிடும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். சிலருக்கு மேற்கிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக இருக்கும். அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற மேற்கு நாடுகள் அல்லது அரபு நாடுகளிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக இருக்கும். அந்த நாடுகளுக்கு போக வேண்டும் என்கின்ற எண்ணங்கள்ல வேலை போன்ற அமைப்புகள் இருக்கக்கூடியவர்கள் அல்லது அந்த நாடுகளில் ஏற்கனவே உறவினர்கள் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட இருந்து சில உதவிகளை எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல தகவல்கள், உதவிகள் வரக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய தொட்டது தொடங்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. எல்லாம் நல்லா இருக்கும். ஜென்மச்சனி முடிஞ்சு போச்சு, எல்லா அமைப்புகளும் படிப்படியாக உங்களுக்கு சாதகமாக மாறிக்கிட்டு வருது. இனிமேல எந்த கவலையும் இல்லை, நான் நல்லா இருப்பேன் அப்படிங்கிறத மனசு உணரக்கூடிய நாளாக கூட இந்த நாளை சொல்லிடலாம். எதை வெற்றி கொள்ளணும், குறிப்பாக ஒரு பழக்க வழக்கத்தை விடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க, இந்த பழக்கம் என்னை தொல்லப்படுத்துது, சமூகத்தில் எனக்கு ஒரு மரியாதை குறைவை இந்த பழக்கம் ஏற்படுத்துகிறது, ஆறு மணி ஆனவுடனே இருட்டுனவுடனே இந்த ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் வந்து விடுகிறது, மனசு வேற எங்கேயும் போக மாட்டேங்குது, இந்த பழக்கத்தை விட்டுட்டா நான் நல்லா இருப்பேன் என்று மனப்பூர்வமாக நினைக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே தேவையற்ற பழக்க வழக்கங்கள் அனைத்தையும் நீங்கள் திடமனதோடு விட்டு விடுகின்ற முதல் நிலை நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி உங்களை இதுவரைக்குமே தொல்லைப்படுத்தி கொண்டிருந்தவர்கள், தவறாக நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க, இவர் இதை அப்படி பண்ணிட்டார் அப்படி பண்ணிட்டாருன்னு தவறாக நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே உங்களுடைய உண்மையான உழைப்பு குணமும் உண்மை குணமும் மற்றவர்களுக்கு தெரியும்படியான சம்பவங்கள் நடக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கும். எதிரி கூட நண்பனாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எதிர்ப்புகள் படிப்படியாக பலவீனமாகி நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்கின்ற முதல் நிலை நாளாக அமைந்திருக்கிறது கும்பத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சந்திரன், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சந்திரன் இன்னைக்கு தொழில் ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்திருக்கிறார். தொழில்முறை அமைப்புகள்ல லாபங்கள் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ரொம்ப நாளா பதவி உயர்வு எதிர்பார்த்திருப்பவங்களுக்கு இன்றைக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள், மொழி அமைப்புகள் துறைகளில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு ஆங்கிலத்தை கற்பிக்கக்கூடிய அமைப்புகள், தமிழ் துறைகளில் இருக்கக்கூடியவர்கள், அல்லது வேற்று மொழி கற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்புகள், வேற்று நாடுகளில் சமஸ்கிருதம் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், ஐரோப்பிய மொழியை படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி தமிழ் அல்லாத வேற்று மொழி சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இருக்கின்ற துறைகளில் உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பத்துல சந்திரன் இன்றைக்கு வலுவாக இருந்து நான்காம் இடத்தை பார்க்கறதுனால தாய் மகன் மகள் உறவுகள் இன்றைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அம்மா சொன்னதை கேட்க முடியாத ஒரு அமைப்பு இன்றைக்கு அம்மா சொல்றதை கேட்டுத்தான் பார்க்கலாமேன்ற மனமாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை. அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ உடம்பு சரியில்லையே, அவங்களுக்கும் வயசாகிக்கிட்டே போதே, என்ன பண்றது, அவங்க பக்கத்துல இருக்க முடியலையே என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு பெற்ற தெய்வங்களான தாய்க்கும் தந்தைக்கும் பக அருகில் இருக்கக்கூடிய சில சூழ்நிலை, அதற்கான சில மாற்றங்கள், அதற்கான சில அனுமதிகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மாமனார் மாமியார் அமைப்புகள் பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் மாமியாரிடம் நல்ல பெயர் எடுத்த மருமகள் என்கின்ற அமைப்புகள் உருவாகக்கூடிய சிறப்பு நல்ல நாளுங்க அனைத்து மீனராசிக்கார ஆண் பெண் இருபாலாருக்கும் இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ரிஷப ராசிக்கான குருப்பெயர்ச்சி பலன்களை விரிவாக பார்க்கலாம். நேத்திக்கு மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன பலன்களை செய்யும் அப்படிங்கிறத விரிவாக பார்த்துட்ட நிலைமையில இன்றைக்கு இரண்டாவது ராசின்னு சொல்லப்படக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லா கிரகங்களும் மெதுமெதுவாக சாதகமான சூழ்நிலையில வந்திருக்கிறது அப்படிங்கிறதான் உண்மை. குருப்பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு இரண்டாம் இடத்திற்கு குரு பகவான் மாறி இருக்கிறார். ஏற்கனவே பணத்தை அன அனைத்தையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்புல பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறார். ஆக ஒட்டக்கூத்தன் தாழ்பா பாட்டுக்கு இரட்டை தாழ்பால் என்பதை போல இரண்டு சந்தோஷமான நிலைமைகள் இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கின்றதான் உண்மை. ஏற்கனவே ராசியில இருக்கக்கூடிய இருந்த அந்த குரு பகவான் கொஞ்சம் மன சஞ்சலத்தோடு இருக்கக்கூடிய சில சூழ்நிலைகளை கொடுத்திருந்தாலும் கூட இப்போது பணம் வரக்கூடிய வழிகள் திறந்து விடப்படக்கூடிய அமைப்புகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. தொழில் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும், விவசாய அமைப்புகள் நல்லா இருக்கும். எந்த துறையில் இருக்கிறீர்களோ அந்த துறையில மேன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, சுலபமாக பணம் வரக்கூடிய வழிகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய நிலைமை என்ன, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலமாக வயதிற்கு ஏற்றாற் போல பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு சுப அமைப்புகள் இப்போது ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே வந்துடுதுங்க. ரொம்ப முக்கியமா சொல்ல போனோம்னா குடும்ப வீடுன்னு சொல்லுவாங்க அந்த ரெண்டாம் வீட்டை. இது வரைக்குமே ஒரு இருபத்தஞ்சு வயசாச்சு, இருபத்தி ஏழு வயசாச்சு, பெண் குழந்தைக்கே இவ்வளோ வயசாச்சு, ஆண் குழந்தைக்கு முப்பது வயசாச்சு, கல்யாணம்லாம் பண்ண முடியலைங்க என்கின்ற மாதிரியாக மேலச்சத்தம் குடும்பத்தில் கேட்கவே இல்லையே என்கின்ற கவலைகளில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்கார பெற்றோர்கள் அனைவருக்குமே குழந்தைகளை கரையேற்றக்கூடிய திருமண அமைப்புகள் அப்படியே இந்த ஆவணி மாசத்திற்குள்ளேயே உறுதியோ அல்லது திருமணமோ நடந்துவிடக்கூடிய மாற்றங்கள் நிறைந்த நல்லதொரு குரு பெயர்ச்சியாக. குருபலம்னு இதை தாங்க சொல்றோம். ரெண்டாம் வீட்டில் இருந்தால் அவர் குடும்பஸ்தனாக்குவார், குடும்ப ஸ்திரீயாக்குவார் என்பது உண்மை. ஆகவே திருமண விஷயங்கள் நன்றாக இருக்கக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக உண்டு. எட்டாம் இடத்தை அவர் பார்க்கிறதுனால எதிர்பாராத நன்மைகள் சிலருக்கு ஏற்படும். சிலருக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர பயணங்களின் மூலமாக யோக பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் சர்வ நிச்சயமாக உண்டு. சிலருக்கு இந்த ஹவுசிங் லோனு, வெஹிக்கிள் லோன் போன்றவைகள் இதுவரைக்கும் நின்று நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது இப்ப நடக்கும். வீடு வாங்கிடலாம்ன்ற எண்ணம் ஸ்திரப்படும். வீடு வாங்குறதுக்கான முயற்சிகளை செய்வீங்க. ஹவுசிங் லோன் போடுவீங்க, டக்குன்னு ஒரு அப்ரூவல் ஆகிடும். ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டு ஒரு வீடு தான் வாங்கிடலாமே, டக்குன்னு ஒரு கார் வாங்கிடலாமே, அல்லது மனைவி இதை கேட்டாங்க, கணவர் இதை விரும்பினார், இவங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாமே என்கின்ற மாதிரியாக பண விவகாரங்களில் ஒரு தைரியம் வரக்கூடிய தன்மை இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. நிரந்தரமான அமைப்புகள் ஏற்படும். இது வரைக்கும் டெம்பரவரியாக தான் இருக்கிறேன், மாதம் இவ்வளோதான் வருது, இது கூட ஜிக்ஜாக்காக இருக்குது, நீடிச்சு இருக்குமான்றது தெரியாது. ஆனால் இந்த வருஷத்திலிருந்தே இப்போதிலிருந்தே ஒரு நல்ல மாற்றம், ஒரு நிலையான வேலை, நிலையான தொழில், நிலையான வியாபாரம் போன்றவைகள் பண விவகாரங்களில் கடந்த காலத்தில் பயந்து கொண்டே இருந்து கொண்டிருந்த எந்த நிலைமையும் இல்லாத ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றமுள்ள ஒரு குரு பெயர்ச்சியாக அமைஞ்சிருக்குங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த குரு பெயர்ச்சி. அடுத்த திங்கட்கிழமை மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி என்ன பலன்களை செய்யும் என்பதை பார்க்கலாம். இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ரிஷபராசிக்காரர்களுக்கான குருப்பெயர்ச்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.